நாம கலப்பை புடிச்சு உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து கடலை மிஷின். நம்ம திருவாரூர் மாவட்டத்தில் மன்னார்குடி தாலுக்கா கூப்பாச்சோட்டையில் பிபி ராமலிங்க தேவர் தாத்தாவோட பையன் பாண்டியன் மாமாவும் அவர் பையன் Aravind பி மெக்கானிக்கல் முடிச்சுட்டு மிகப்பெரிய லெவலில் கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபா செலவில் கடலை உடைக்கிறது, சுத்தம் பண்ணுறது, மொத்தமாக வியாபாரம் கடலை அரிசிக்கு ஆயிலுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருக்காப்புல. இது சம்மந்தப்பட்ட வீடியோ விரிவாக இருக்குது. வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு என்ன சொல்ல வரோங்கிறது புரியும். ஓகே, இப்போ நேரடியாக நம்ம அரவிந்த்கிட்டேயே கேட்போம். வணக்கம் Aravind.
ஆ வணக்கம்.
ஆ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ரைட்டு. எப்படி இந்த இந்த ஆர்வம் உங்களுக்கு எப்படி வந்துச்சு? எத்தனை வருஷமாக பண்ணிகிட்ருக்கீங்க நீங்கள்?
நம்ம வந்து தாத்தா முன்னாடி தாத்தா வந்து முன்னாடி பண்ணிக்கிட்டு இருந்தார், கூலிக்கு உடச்சி கொடுத்துட்டு இருந்தார், வெளியில் சின்னதாக போட்டுக்கிட்டு.
சரி சரி சரி
அதுலேருந்து நம்ம மெ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வந்தோம்.
சரி
முடிச்சுட்டு ஒரு மாதம் வெளியில் வேலை பார்த்துருந்தேன்.
சரி
அதோட கொரோனா வந்துச்சு, சரின்ட்டு இங்கே வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். சரி இதையே எடுத்து பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு பண்ண ஆரம்பித்தது தான்.
சரி. இப்போ உங்களை மாதிரி இளைஞர்கள் வந்து இந்த மாதிரி தொழில் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம் தான்.
ஆமாம்,
ஏன்னா எல்லாருமே நம்ம ஏரியாவில் வந்து டெல்டாவில் வந்து எல்லாம் வெளிநாடு, கனடா, ஆஸ்திரேலியா அங்கே இங்கேன்னு போய் பண்ணுறது இங்கே ரொம்ப ஆர்வமாக அதுக்கு நிகராக இங்கே பண்ணி செஞ்சிட்ருக்கீங்க. மேன்மேலும் வளர வாழ்த்துக்கள். எப்படி இந்த இந்த மிஷினை இது வந்து இப்போது மிஷினை இந்த இதெல்லாம் எப்படி பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். மிஷினை பற்றி சொல்லுங்கள். ஒரு நாளைக்கு எத்தனை மூட்டை அடிக்கலாம்?
இது வந்து மணிக்கு வந்து ஐம்பது மூட்டை அடிக்கிற மாதிரி இப்போ செட் பண்ணியிருக்குது.
சரி, மணிக்கு ஐம்பது மூட்டை.
ஆ, மணிக்கு ஐம்பது மூட்டை.
இப்போ பத்து மணி நேரம்னா ஒரு நாளைக்கு ஐநூறு மூட்டை அடிச்சிடலாம்.
ஆமாம், ஐநூறு மூட்டை அடிச்சிடலாம்.
சரி.
இது வந்து திண்டுக்கல்ல இருந்து இது பண்ணது, இந்த கல்லை உடைக்கிறது.
ஓ, இந்த செட்டிங்கெல்லாம் திண்டுக்கல்லேருந்து இது பண்ணாங்களா?
ஆ, இந்த கல்லை உடைக்கிற பொட்டி மட்டும் திண்டுக்கல்.
சரி.
அப்புறம் பாக்கி எல்லாம் வந்து கோயம்புத்தூர்லேருந்து இது பண்ணது.
ஓ, ரைட்டு.
எல்லாமே கோயம்புத்தூர்லேருந்து இது பண்ணி அது வந்து கல் கல்லரிசி வந்து ஆள் விட்டு பொறுக்கிறதுக்கு பதிலாக மிஷினே பொறுக்கிடுது.
ஓ, சரி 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 சரி.
இப்போ ஆள் வந்து
இப்போ நம்ம வந்து முன்னாடி கல்லை உடைக்கும் போது மேனுவலாக நம்ம பொறுக்கணும், எல்லாம் பண்ணணும்.
ஆமாம்
அந்த மாதிரி இல்லாமல் இது ஆள் வச்சு இது பண்ணுறதுக்கு தான் அந்த செட்டிங்க.
ஆமாம்.
சரி
இப்போ நம்ம ஒரு ஒரு பத்து டன்னு அனுப்புறதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஆளுக்கு மேலே தேவைப்படும்.
சரி
அதை வந்து இது ரெண்டே நாளில் வந்து பொறிக்கிறோம். ரெண்டு நாள்னாக்க ஒரு பத்து மணி நேரத்தில் அது மாதிரி பண்ணோம்.
சரி சரி சரி. இது கோயம்புத்தூர்லேருந்து இது பண்ணீங்களா மிஷின்?
இது கோயம்புத்தூர்ல அவங்களே எல்லாமே பண்ணி கொடுத்துட்றாங்க.
அவங்களே வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. சரி, டோட்டலாக எவ்வளோ காஸ்ட் வந்துச்சு உங்களுக்கு? பணம் எவ்வளோ வந்துச்சு?
டோட்டலாக மிஷினரி மட்டும் இந்த இந்த க க இது மிஷினு கல் இது பொறுக்கிற மிஷினு மட்டுமே பன்னெண்டு லட்ச ரூபா இது.
சரி சரி.
பாக்கி எல்லாம் வந்து அதை விட்டுட்டு இது எல்லாமே வந்து இது ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா.
சரி சரி சரி.
இப்போ மிஷினுக்கு மட்டுமே நான் ஒரு இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தஞ்சி லட்ச ரூபா ஆயிடுச்சு.
சரி, ஃபிட்டிங் எல்லாமே சேர்த்து சொல்கிறீங்களா இல்லை எப்படி?
ஃபிட்டிங் எல்லாமே சேர்த்து.
சேர்த்து. ரைட்டு. இப்போ டோட்டலாக ஒரு எழுபது எண்பது லட்ச ரூபா வந்துட்டு இப்போ.
ஆமாம், குடோன் போடுறதுக்கு அது ஒரு எழுபது லட்ச ரூபா வந்துடுது.
சரி, இதில் ச கவர்மெண்ட் சப்சிடியில் இது பண்ணீங்களா எப்படி?
கவர்மெண்ட் சப்சிடி வந்து நான் கம்மியாக தான் போட்டிருந்தேன். இந்த குடோன் கட்டுறதுக்கு மட்டும்தான் போட்டிருந்தேன்.
சரி.
அதுக்கு வந்து இருபது லட்ச ரூபா எடுத்ததுக்கு ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்ட் சப்சிடி.
ஓ, நீங்கள் படித்த ப பட்டதாரி இளைஞர் அப்படிங்கிற கான்செப்டில்.
ஆமாம், அந்த ச படித்ததுலேருந்து. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, ரைட் ரைட் ரைட்டு.
அது இப்போ படிச்சுட்டு வந்து இங்கே தொழில் தொடங்குறோம் அப்படிங்கிறதுக்காக இருபது லட்ச ரூபா அந்த பிஎம்இஜிபி ஸ்கீம்லேருந்து இருபது லட்ச ரூபா இது பண்ணி அதில் முப்பத்தஞ்சு ஏழரை லட்ச ரூபா கிட்ட கொடுத்துருக்காங்க.
சரி, மானியம் கொடுத்துருக்காங்க. அது எங்கே அப்ளை பண்ணணும்?
அது திருவாரூர் டிக்குன்னு ஒரு ஆஃபீஸ் இருக்குது. டிக்கு திருவாரூரில் மாவட்டத்தில் டிக்கு ஆஃபீஸில் போயிட்டு நம்ம கேட்டோம்னாக்கா அவங்க எல்லா டீட்டெயிலும் கொடுக்குறாங்க.
படித்த இளைஞர்களை இதை பயன்படுத்திக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரைட்டு. அந்த ப்ராசஸிங் முடிஞ்சோன்னா அவங்க கொடுத்துருவாங்க.
ஆ ஆமாம் ஆமாம். அதை விட்டுட்டு அதுக்கு முன்னாடியே நான் ஒன்று வந்து இந்த பிரைம் மினிஸ்டர் இதில் வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா வந்து இனாமாக கொடுக்குறாங்க.
அது வந்து நம்ம ஓ மோடி ப பிரேம் பிரதமர் மோடி ஸ்கீமில்.
ஆமாம், மோடி இதில் வந்து பிரதமர் அது ஒரு ஸ்கீமில் வந்து இந்த தொழில் வந்து நல்லபடியாக இது பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுக்காக திருப்பி கட்ட வேண்டியதில்லை.
ரைட் ரைட்டு. சரி சரி.
அது சப்சிடி கிடையாது, சும்மாவே ஒரு லட்ச ரூபா கொடுக்குறாங்க.
ஓ, புரியுது புரியுது புரியுது. படி அதை படி பட்டதாரி இளைஞர்களுக்கு மட்டும்.
ஆ ஆமாம் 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 ஆமாம். அதை அப்ளை பண்ணி அதுக்கு அது ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுத்துருந்தாங்க.
சரி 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 சரி
இது இல்லாமல் இந்த பிஎன்ஜி இது இந்த ஸ்கீம் இல்லாமல் அது ஒரு லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க.
சரி சரி சரி, ரைட். இந்த மாதிரி தகவல்கள் வந்து இந்த மாதிரி உங்களை மாதிரி படித்த இளைஞர்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த அரிசி வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்களா எப்படி? வெளிநாட்டுக்கு எங்கே எங்கே எங்கெங்கே அனுப்புறீங்க நீங்கள் அரிசியெல்லாம்? இப்போ இந்த இப்போ இந்த உடைக்க போகிற கல்லை வந்து எங்கே போகுது?
ஆமாம், இந்த உடைக்க போகிற கல்லை வந்து மதுரைக்கு போகுது.
ஓ, இந்த கல்லையா?
இது வந்து லோக்கல் தான். இப்போ இப்போதைக்கு வந்து இந்த சீசனில் வர்றது எல்லாமே லோக்கலுக்கு தான் போகும்.
எத்தனை மூட்டை வாங்கினீங்க?
இது வந்து இப்போ நேற்று உடைச்சது வந்து ஒரு இரநூறு மூட்டை உடைச்சோம்.
நேற்று உடைச்சதா? சரி
ஆமாம், இன்றைக்கி வந்து ஒரு ஐம்பது மூட்டை தான் உடைக்கிறோம்.
சரி. நீ அப்போ அதாவது ஆர்டருக்கு தகுந்த மாதிரி உடைப்பீங்களோ?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ இந்த இந்த கல்லை வந்து இப்போ ஐம்பது மூட்டையா?
ஆமாம்.
இது வந்து எங்கே போகுது?
இது மதுரைக்கு போகுது.
மதுரைக்கு போகுது. அவங்க என்ன பர்பஸ்க்காக வாங்குறாங்க?
மதுரைக்கு எல்லாமே வறுக்கிறதுக்கு தான் வாங்குறாங்க.
சரி, வறுக்கிறதுக்கு தனியாக கடல மிட்டாய்க்கு அதெல்லாம் எப்படி நீங்கள் பிரிச்சுருவீங்களா இல்லை எப்படி?
பிரிக்கிறது தான். பிரித்து இந்த சல்லடை இருக்குது.
ஆ
இதில் வந்து ஏபிசிடிஇஎஃப் வரைக்கும் இருக்குது அப்படின்னு ஒரு சைஸு.
சரி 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 சரி
ஏன்னா வச்சுக்க ரொம்ப சின்னதாக இருக்கும்.
சரி
ஏ சைஸ்னால் ரொம்ப சின்ன கல்ல என்ன.
சரி. இப்போ இது இது என்ன சைஸு?
இது வந்து எஃப்.
ஓ, எஃப்.
ம் எஃப்னா எக்ஸ்போர்ட்டுக்கு.
சரி, பெரிய கல் அந்த சீசன்லாம் நல்லா பெரிய அரிசியாக இருக்கும், அதுக்கெல்லாம் என்ன பண்ணுவீங்க?
அதுக்கு எல்லாமே இதுதான் போட்டு எடுப்போம்.
ஓ சரி, ரைட் ரைட் ரைட்டு.
இது போட்டோம்னாக்கா எக்ஸ்போர்ட்டுக்கு போகும்.
சரி
இது ரெண்டு எக்ஸ்போர்ட்டுக்கு போகும். இது வந்து லோக்கலுக்கு போகும் உள்ள இருக்கிறது.
சரி, அது வந்து பிரிச்சுருவீங்க.
ஆமாம்
இப்போ ஒரு கடலை மிட்டாய்க்கு வேணும்னு சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி.
ஆமாம். இப்போ வந்து அதில் வந்து கவுண்ட்டுன்னு ஒன்று இருக்குது.
ஆ
கவுண்ட்டுனா அந்த அவுன்ஸ்ன்னு ஒன்று சொல்லுவாங்க.
சரி.
அவுன்ஸ்னால் இருபத்தெட்டு புள்ளி அஞ்சு கிராம் போட்டோம்னாக்கா ஒரு க இது அது அதை அளக்கிறது.
ஓ, புரியுது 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 புரியுது.
அதை அளந்து அதில் தான் ஐம்பது அறுபது கவுண்ட்டு, அறுபது எழுபது கவுண்ட்டு. அது வந்து எக்ஸ்போர்ட்டுக்கு ஏற்றுறதுக்கு இந்த மாதிரி ஐம்பது அறுபது அறுபது எழுபதுன்னு இந்த நிலக்கடலை மில்லு வச்சுருக்கிறவங்களுக்கு தெரியும், வெளியில் தெரியாது.
ஓ, புரியுது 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 புரியுது. ஆ ரைட்.
எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு இதை சொன்னால் தான் இந்த கவுண்ட்டுனா நம்ம வந்து செல்லில் பார்க்க வேண்டியதில்லை, சாம்பிள் அனுப்ப வேண்டியதில்லை, எக்ஸ்போர்ட்டுக்கு வெளிநாட்டுக்கெல்லாம் அனுப்ப வேண்டியதில்லை.
சரி சரி.
இந்த பேரை சொல்லி இந்த மாய்ச்சர் இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க இது பண்ணிப்பாங்க.
ஓ, புரியுது புரியுது புரியுது.
அதனால வந்து இது ஒரு இது இப்போ மில்லு பண்ணுறவங்களுக்கும் தெரியும் இது பண்ணுறதுங்கிறது.
தெரியும் தெரியும். ரைட்டு.
இப்போ கடலை வாங்குறது வந்து நீங்கள் விவசாயிகள்ட்டேருந்து நீங்கள் வாங்குறது எப்படி வாங்குறீங்க? என்ன விலை? அதாவது
அது வந்து கிராம்னு சொல்கிறாங்க, அவுட்டன்னு சொல்லுவாங்க அது பேர்.
சரி
ஒரு நூறு கிராம் வந்து கடலையை வந்து எடை போடணும்.
சரி, நூறு கிராம் கடலை எடுத்து இதில் நூ இந்த கடலையில் நூறு கிராம் மல்லி எடை பண்ணணும்.
ஆமாம், நூறு கிராம் போட்டு அதை உடச்சிட்டு அது எவ்வளோ இந்த இந்த கடலையை நூறு கிராம் எடுத்து அப்படியே எடை போட்டு வெயிட்டு போட்டுக்க வேண்டியதுதான்.
ஆ சரி, நூறு கிராம் ஃபஸ்ட்டு நம்ம வெயிட்டு போட்டுக்க வேண்டியது தான். சரி.
அதை உடச்சோம்னாக்கா எத்தனை கிராம் இருக்குது? ஒரு எழுபத்தஞ்சி. இந்த வாட்டியெல்லாம் வந்து எழுபது வர்றதே பெருசு இந்த சீசனில்.
ஓ, இந்த சித்திரை மாதம் போடுற கடலை கொஞ்சம் வெயிட்டு கம்மியாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம். கார்த்திகை மாதம் போடுறதுல வந்து எழுபது எண்பது கூட வரும்.
எண்பது கூட வரும். அது நல்லா தரமாக இருக்கும்.
எண்பது பர்சன்ட்டுங்கிறது வந்து அவுட்டனு.
ஓ, புரியுது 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 புரியுது.
ஒரு நாற்பது கிலோ ஒரு மூட்டைங்கிறது நாற்பது கிலோ.
ஆ
நாற்பது கிலோவில் வந்து எண்பது பர்சன்ட் பருப்பு வரும் அப்படிங்கிறத அந்த எண்பது பர்சன்ட்.
ஓ, புரியுது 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 புரியுது.
இருபது பர்சன்ட் கூடு போயிடும். அப்போ எண்பது பர்சன்ட் தான் நம்ம கணக்கு.
ஆ, அதை கணக்கு வச்சு தான் நீங்கள் எத்தனை கிராம்னு முடிவு.
ஆமாம், அந்த எண்பது பர்சன்டில் வந்து எத்தனை பர்சன்ட் வந்து எக்ஸ்போர்ட்டுக்கு போகுது, எத்தனை பர்சன்ட் வந்து ஆயிலுக்கு போகுது, அந்த மாதிரியெல்லாம் இருக்குது.
ம் ஆ அப்போ அந்த கிராம் அந்த கிராம் எவ்வளோன்னு வாங்குவீங்க வாங்குனீங்க இப்போ?
அதை பொறுத்து இப்போ இந்த கல்லை வாங்கினது வந்து முப்பத்தி அஞ்சு ரூபான்னு வாங்கியிருக்கோம் இன்னைக்கு மார்க்கெட் ரேட்.
ஒரு கிராம் முப்பத்தஞ்சு ரூபா. ஒரு எக்ஸாம்பிள் எண்பது கிராம்னா எண்பது கிராம் உள்ள கல்லுன்னா அதை நம்ம அப்படியே அந்த முப்பத்தஞ்சு போட்டு பெருக்கிக்க வேண்டியது தான்.
ஆமாம், இன்ட்டு முப்பத்தஞ்சு ரூபா போட்டு பெருக்கிக்கிற வேண்டியது.
ஆ, அது எவ்வளோ வருது?
ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா வரும் எண்பது கிராம்.
ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா வரும். எண்பது கிராம் இருந்துச்சுன்னா முப்பத்தஞ்சு ரூபா.
ஆமாம்
இப்போ ஒரு எழுபது கிராம் இருந்துச்சுன்னா அதை எழுபது இன்ட்டு முப்பத்தஞ்சுன்னு பெருக்கிக்க வேண்டியதுதான்.
ஆமாம், எழுபது இன்ட்டு முப்பத்தஞ்சு அவ்வளோ பிரிக்க வேண்டியது.
எழுபத்தஞ்சு இருந்துச்சுன்னா அதை அப்படியே பெருக்கிக்க வேண்டியதுதான். ரைட்டு. ஆ, இப்போ அந்த மாதிரி இப்போ விவசாயிகள் வந்து உங்கள்கிட்ட கடலை கொடுக்கணும்னு நினச்சா இப்போ நேரடியாக நீங்கள் அங்கே
ஆமாம், நேரடியாக நாங்கள் இங்கேயே வந்து க இது பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம், இல்லை வயல்லே?
இப்போ நாங்கள் முப்பத்தஞ்சு ரூபான்னு அங்கே வயலில் போய் எடுக்கிறோம்.
ஆ
அப்போ நீங்கள் இங்கே வந்து கடலையை கொடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நாங்கள் ஒரு மூட்டைக்கு வந்து முப்பது ரூபா கூலி கொடுக்குறோம், ஏற்றுறதுக்கு டிரான்ஸ்போர்ட் இதெல்லாம் இருக்குது.
ஓ, அதெல்லாம் நீங்கள் கொடுத்துட்றீங்க.
அதெல்லாம் நாங்கள் வந்து ஒரு ஐம்பது காசோ ஒரு ரூபாயோ சேர்த்து எடுத்துப்போம். இங்கே வந்துட்டாக்கா ஒரு ரூபா சேர்த்து எடுக்கிற மாதிரி.
ஓ, புரியுது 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 புரியுது. அதாவது கொண்டு வர டிரான்ஸ்போர்ட் சார்ஜு இதெல்லாம்.
ஆமாம், அதெல்லாம் எடுத்து தான் நாங்கள் வயலில் போய் எடுக்கிறோம்.
புரியுது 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 புரியுது
அது இங்கே டேரெக்டாக நம்மகிட்ட வந்துச்சுனாக்கா அந்த காசையும் உங்கள்கிட்டயே கொடுத்துருவோம்.
புரியுது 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 புரியுது.
அவங்களுக்கு போகிறதுக்கு பதிலாக விவசாயிக்கே போயிடாது.
ஆமாம், இப்போ இது நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தில் தான் இந்த மாதிரி மில்லு இருந்துச்சு. கடலில் உடைக்கிறதுனாவே ஐம்பது வருஷமாக நம்ம தாத்தா காலத்துலேருந்து அங்கே தான் போயிட்டு இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம். ம்
இப்போ இது இப்போ நீங்கள் செஞ்சது நம்ம நம்ம திருவாரூர் தஞ்சாவூர் மாவட்ட விவசாயிகளுக்கு வந்து ரொம்ப பெரிய உதவியாக இருக்கும்.
ம்
இங்கே வந்தால் இப்போ நீங்கள் அங்கே போகிறத விட நீங்கள் பக்காவாக பண்ணி கொடுத்துட்றீங்க விலையும்.
ஆமாம் ஆமாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம கடலையை வந்து உடச்சி பருப்பாகவும் விற்க ஆலங்குடியில் ஏலம் போடுறாங்கல்ல,
ஓ, இப்போ கடலை உடைக்கிறவங்க வந்து கடலை உடைக்கிறவங்க வந்து கொண்டாந்து உடச்சி நீங்கள் கடலையாக கொடுக்கலனாலும் பருப்பாகவும் வைக்கலாம்.
பருப்பாகவும் எடுத்துக்கிறோம்.
ஓ, புரியுது. பருப்பாகவும் நீங்கள்.
பருப்பு வந்து இன்னைக்கு ரேட்டு வந்து ஏழு எண்ணூறு வரையும் போகுது.
ஒன்று ரேட்டு ஏழு எண்ணூறு.
ஃபஸ்ட் குவாலிட்டி வந்து ஏழு எண்ணூறு வரையும் போகுது.
சரி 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 சரி.
அதை அப்படியே உடச்சி பருப்பு ரேட்டையும் போட்டு எடுத்துக்கிறோம்.
ஓ, இப்போ இங்கே உங்கள்கிட்ட கடலையாக தான் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது.
ஆலங்குடியில் என்ன ரேட் இருக்கோ அதே மாதிரி எடுத்து
கடலையாக கொடுக்குறதுனாலும் கொடுக்கலாம்.
கொடுக்கலாம், பருப்பானாலும் கொடுக்கலாம்.
பருப்பாக உடச்சி நம்ம ஆலங்குடியில் போய் எல்லோரும் எல்லா விவசாயிகளுமே, நானே போயிருக்கேன் நிறைய தடவை, கொண்டு போய் நாங்களே உடச்சி அரிசி எடை போட்டு ஏலம் போடுவாங்க நிறைய பேர்.
ஆமாம் ஆமாம்,
அது மாதிரி இல்லாமல் இப்போ நீங்களே ஒரு நல்ல விலைக்கு எடுத்துக்கிறீங்க. இப்போ இன்றைக்கி மார்க்கெட் நிலவரம் இப்போ தேங்காய் டன்னு இன்றைக்கி ஐம்பத்தி ஆயிரம் ஐம்பத்தி ஆறாயிரம் போயிட்டுருக்கு.
நல்ல விலைக்கு எடுத்து. ஆமாம்,
அந்த மாதிரி இங்கே கடலையோட பருப்பு என்ன விலைன்னா அதுக்கு உள்ள விலையை போட்டுருவீங்க.
என்ன விலையோ அதை எடுத்துப்போம். ஆமாம் ஆமாம்
உடச்சி அரிசியாக கொடுக்கனாலும் கொடுத்துடலாம். அதில் வந்து எடை போடுறதெல்லாம் நீங்கள் எப்படி நவீன அந்த எல்லாம் எலக்ட்ரானிக் திராசு.
ஆமாம், எல்லாம் தராசு தான் இது.
ஆ ரைட்டு. இப்போ அது மாதிரி பண்ணி இந்த இதெல்லாம் நேற்று அடித்து எடை போட்டதா?
ஆமாம், இதெல்லாம் எடுத்து எட்ட போகுது. இன்னைக்கு வந்து இது கும்பகோணத்துக்கு போகுது.
ஓ, கும்பகோணத்துக்கு அவங்க என்ன பர்பஸ்க்காக கேட்டிருக்காங்க?
ஆமாம், இது வந்து எல்லாமே வறுக்கிறதுக்கு தான் போகுது.
ஓ, எல்லாமே வறுக்கிறது தான்.
இந்த சீசனுக்கு எல்லாம் வறுக்கிறதுக்கு தான் போகும். பத்து மாய்ச்சர் வருது இப்போ எல்லாமே மழை மழை காரணத்தால்.
ஓ சரி சரி. ஆயில் ஆயிலுக்கு எடுக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க?
ஆயிலுக்கு எடுக்கிறவங்களுக்கு அங்கே அந்த பருப்பு தான் ஆயிலுக்கு எடுக்கும்.
ஓ, இப்போ ஆயிலுக்கு அதிகமாக போகலையா?
ஆயிலுக்கு போகுது, நிறையா போகாது.
ஓ
ஆயிலுக்கு விற்றாக்க கம்மி தான் ரேட்டு.
ஓ
அதனால இது வந்து இதுலேருந்து பொறுக்கின பருப்பு, கெட்ட பருப்பு இதெல்லாம்.
ஓ இப்போ இது ஆயில் போனால் ஆயிலோட இது குவாலிட்டி கம்மியாகாதா கொஞ்சம் த
இது இது வந்து அஃபிலாக்சின்னு ஒரு இது வந்து நச்சு பொருள் வந்து இதில் இருக்கும்.
ஓ சரி.
இது ஆயிலுக்குனாக்கா தீபம் இந்த விளக்கு எரிக்கிறாங்கல்ல, அதுக்கு மட்டும்தான் நம்ம நம்ம ஜனங்க வந்து தெரியாமல் என்ன பண்ணுவாங்க, இதில் அஃப்லாக்சின் இருக்குதுன்னு அவங்களுக்கு தெரியாது.
ஓ புரியுது புரியுது புரியுது. தெரியாது.
எக்ஸ்போர்ட்டில் வந்து அது செக் பண்ணி தான் அனுப்புவாங்க.
சரி.
இது எந்த மாதிரி யார் பருப்பில் இருக்கும்னாக்க, இந்த மாதிரி பூசணை பூத்தது, கெட்டு போனது, அது மாதிரி அந்த பருப்பெல்லாம் வந்து விளக்குக்கு போடுற எண்ணெய்க்கு நாங்கள் கொடுத்துருவோம்.
ம். ஓ சரி சரி சரி.
ரேட்டு கம்மியாக ஒரு அறுபது ரூபா அறுபத்தஞ்சு ரூபாயில வந்து வெ விளக்குக்கு போடுறதுக்கு நாங்கள் கொடுத்துருவோம்.
ரேட்டு கம்மியாகும். சரி.
இதில் உள்ள இதுலேயே நல்லா தரமாக பிரித்து இதெல்லாம் எடுத்துகிட்டு இதை மட்டும் விளக்குக்கு போடுறதுக்கு கொடுத்துட்டு குவாலிட்டியாக உள்ளது ஒரு எண்பது நூறுரூவாய்க்கு க கடலை எண்ணெய்.
போடுறது மித்த குவாலிட்டியாக உள்ளது கடலை எண்ணெய். கடலை எண்ணெய்க்கு போயிடுது. சரி ரைட்டு. இப்போது இப்போ இந்த விவசாயிகள் நம்ம நம்ம ஏரியா விவசாயிகள் தாராளமாக இங்கே வரலாம். இனிமேல் எவ்வளோ எத்தனை மூட்டை இருந்தாலும் நீங்கள் போய் எடுத்துக்கலாம், இல்லைன்னா வரலாம். உங்கள் தொடர்பு எண் கொடுத்து உங்கள் தொடர்பு கொண்டா நீங்களே சொல்லிடுவீங்க, எப்படி வேணாலும் விற்றுக்கலாம்.
ஆமாம்,
அப்புறம் உங்களை மாதிரி இளைய தலைமுறையினருக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இது மாதிரியே எல்லாருமே வந்தாக்க, பிஸ்னஸ்குள்ளே வந்தாக்க எல்லாத்துக்கும் நல்லது. நமக்கு நம்மளால் ஒரு இருபது முப்பது பேருக்கு வேலைக்கு நம்ம கொடுக்க முடியுங்கிற ஒரு
உங்கள்கிட்ட இப்போ குறைந்தபட்சம் எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க?
நம்மள்ட்ட வந்து ஒரு அஞ்சாறு பேர் இப்போ வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. லோடு மேனு கல்லை எடுக்கிறப்போ போகிறப்போ ஒரு அஞ்சாறு பேர் வருவாங்க.
ரைட்டு.
கிட்டத்தட்ட பத்து பேர் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
சரி, இந்த மாதிரி வேலை வாய்ப்பு நீங்களே உருவாக்குறீங்க. நல்லா அனைத்து விதமான தகவலையும் சொல்லிட்டீங்க. இளைஞர்கள் எப்படி சப்சிடியில் லோன் எடுக்கிறது வரைக்கும் நீங்கள் சொல்லிட்டீங்க. நல்ல தகவல்கள் சொன்னதுக்கு நன்றி. மேன்மேலும் வளர்ந்து பெரிய தொழிலதிபர் ஆகிறதுக்கு வாழ்த்துக்கள். இப்போ மிஷினை நீங்கள் அடிங்க, அதை கொஞ்சம் பார்க்கலாம்.
சரி.
ஆன் பண்ணுங்கள். ரைட்.
ஓ சரி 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 சரி.
இது வந்து மண்ணாங்கட்டி கல் அதெல்லாம் இருக்குல்ல,
ஓ, இதில் கிடக்கிற மண்ணு கல்லெல்லாம் அதில் வந்துருமா?
மண்ணு கல்லாம் தனியாக வந்துடும்.
சரி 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 சரி. ஓ, இது வந்து ஒதுங்குறதா?
ஒதுங்குற பருப்பு.
ஓ, ஓ, எல்லாம் பண்ணி சுத்தமாக வந்துடுது இப்போ இதில்.
சுத்தமாக வந்துடும்.
ஆ ரைட்
அப்படியே பேக் பண்ண வேண்டியதான். எடுத்து எடை போட்டு தைக்க வேண்டியதான்.
ரைட் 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 ரைட். இது என்ன உங்களை செட் பண்ணுறதா?
ஆ இது எல்லாமே செட் பண்ணுறது. இது வந்து ஆயிலுக்கு, இது வந்து நல்ல பருப்புக்கு, ரொம்ப மோசமாக உள்ளதுக்கு இது.
ஓ ரைட் ரைட். ஆ
அது மாதிரி தனித்தனியாக நம்ம செட் பண்ணிவிட்டு அப்படியே மாற்றி மாற்றி எதுனாலும் எடுத்துக்கலாம்.
ஆ ஓ
தோல் உறிஞ்சது மட்டும் வேணும்னாக்கா அதுக்கு ஒரு செட்டிங் இருக்குது.
ஆ
நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டிக்கு வர்றதுக்கு இந்த செட்டிங்கு. இது ஆயில் பீட்னட்னா ஆயிலுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி.
ஓ இது இப்போ கையை வச்சுக்கோங்க. ஆ சரி
இந்த இது வந்து ஆயிலுக்கு உள்ளது. இது வந்து எக்ஸ்போர்ட்டுக்கு அனுப்புகிற மாதிரி நல்ல குவாலிட்டியாக வர்றது.
சரி
இது வந்து ஓல்டு பீனட்னா கொஞ்சம் கலர் டிம்மாக உள்ளது.
சரி. அது அப்புறம் பெருநாள் இது.
இது வந்து வெள்ளை பருப்பு, வெள்ளை கலர் இருக்குல்ல, தோல் உறிஞ்ச பருப்பு, அது மட்டும் தனியாக எடுக்கிறது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது மாதிரி எதுனாலும் மாற்றி மாற்றி நம்ம எடுத்துக்கலாம்.
ஆ சரி ரைட் ரைட். வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு நல்லா புரியுங்கிறதுக்காக தான் சொன்னோம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருங்க. அவரோட தொடர்பு எண் நாங்கள் தர்றோம். நீங்கள் அதாவது கடலில் வந்து எல்லா வகையிலுமே கடலை எண்ணெய் வந்து கடலை எண்ணெய் கடலை எண்ணெய் கடலை முட்டை எல்லாமே நமக்கு ரொம்ப நல்லது தான். கிட்டத்தட்ட கடலை எண்ணெய் வந்து சுத்தமான கடலை எண்ணெய்லாம் இப்போ கிட்டத்தட்ட ஒரு முந்நூறுரூவா வரைக்கும் விற்றுட்ருக்காங்க.
நீங்கள் விலை குறைச்சலாக உள்ள எண்ணெய் வந்து நம்ம இப்போ இந்த சூரியகாந்தி மற்றபடி நிறையா எண்ணெய் அதெல்லாம் நம்ம இப்போ எல்லாமே ஒரிஜினலாக வர்றது கிடையாது. எல்லாமே நம்ம சொந்தமாக நம்மளே வந்து இப்போ நல்லெண்ணெய் தான் நம்பர் ஒன்று. அதுக்கு அடுத்தது இந்த கடலெண்ணெய். இல்லை நம்ம சொந்தமாக தேங்காயை கூட நம்ம ஆட்டி இந்த மாதிரி பயன்படுத்தலாம். தேங்காய் எண்ணெய்லாம் இன்றைக்கி நானூற்றி ஐம்பது ரூபா ஐநூறுரூவா போயிட்டு அந்த மாதிரி விலை குறைவுன்னு சொல்லிட்டு போயிட்டு நம்ம ஹாஸ்பிட்டலில் செலவு பண்ணாமல் நீங்கள் கடலில் எண்ணெய் தேவைப்படுறவங்க கூட இவங்கள்ட்ட பக்காவாக சுத்தமாக வந்துடுது. அதாவது பார்த்துருப்பீங்க நீங்கள் எல்லாத்தையும், நான் சொல்ல வேண்டியதில்லை. எல்லா பர்பஸும் முடிஞ்சு அரிசி வர்றதில் வந்து நான் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் கொஞ்சம் சாப்பிட்ற சாப்பிட்டு பார்த்தேன். ரொம்ப சுத்தமாக சூப்பராக இருந்துச்சு. கடலில் வந்து நீங்கள் விவசாயிகள் தேவைப்படுறவங்க மார்கழி மாதமாக இருந்தாலும் சரி, சித்திரை மாதம் வந்து இவங்கள்ட்ட Kathiri one eight one two, G seven, western forty four அனைத்து கடலையுமே விதை கடலை குஜராத்லேருந்துலாம் நேரடியாக கொள்முதல் பண்ணி வாங்கி வந்து வச்சுக்கிட்டு விவசாயிகளுக்கு கொடுக்குறாங்க. ரெடி கேஷாக நீங்கள் வாங்கிக்கிறனாலும் கம்மியாக வாங்கிக்கலாம். இல்லை எப்படின்னு சொல்லி நீங்கள் தொடர்பு பண்ணி தொடர்பு எண்ணில் தொடர்பு கொண்டுட்டு நீங்கள் நேராக வந்தீங்கன்னா கடலை வாங்கிக்கிட்டு நீங்கள் அவங்கள்ட்டே கொண்டாந்து கடலையை திருப்பி கொடுக்கலாம். இல்லை கடலையாக கொடுக்காம அரிசியாக அடித்து கொடுக்கணும்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் நம்ம முன்னாடி மாதிரி எங்கேயும் அலைய வேண்டியதில்லை. இங்கேயே நம்ம அடித்து அரிசியாக கொடுத்தீங்கனாலும் நல்லா எல்லாரோடையும் கூட விலைக்கு கொள்முதல் பண்ணிகிட்டு இருக்காப்புல. கம்ப்யூட்டர் திராசு, துல்லியமான எடை. நம்ம தேவைப்பட்டுச்சுன்னா வெளியில் கூட எடை எடை வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம், அவ்வளோ துல்லியமாக இருக்குன்னு சொல்லி எல்லோரும் அவங்கள்ட்ட கடல விற்றவங்கள நான் விசாரித்தப்ப சொன்னாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து நமக்கு முக்கியமாக வந்து இப்போது எந்த பொருளாக இருந்தாலுமே விவசாயிகள் வந்து அதை மார்க்கெட்டிங் லாபகரமாக விற்கிறதுல தான் இருக்குது. இப்போ ஓரளவு தேங்காயெல்லாம் நம்ம பட் அந்த டன்னேஜ் வெயிட் கணக்கில் வந்துச்சுனால கொஞ்சம் விழிப்புணர்வு வந்து நல்லா விற்றுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி விவசாயிகள்கிட்ட விழிப்புணர்வு வரணும், விவசாயத்தை கொஞ்சம் லாபம், விவசாயிகள் லாபம் பண்ணணுங்கிறதுக்காக தான் நாங்கள் தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி கடலை விவசாயிகள் வந்து வர்ற மார்கழியில் தேவைப்படுறவங்க கடலை எடுத்துக்கலாம். கடலை கொண்டு கடலை நீங்கள் விதை கடலை வேணாலும் வாங்கிக்கலாம், திருப்பி கொண்டாந்து விற்கிறதுனாலும் விற்கலாம். அந்த டிரான்ஸ்போர்ட் செலவு வரைக்கும் இவங்களே கொடுத்துட்றாங்கிறாங்க. அப்புறம் எண்ணெய் ஆட்டுறதுக்கு மற்றபடி எக்ஸ்போர்ட் வரைக்கும் பண்ணுறாப்புல. வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணலைன்னா மதுரை, கோயம்புத்தூர் இங்கெல்லாம் ஆர்டர் பண்ணி நிறையா கடலை முட்டாய்க்கு, எண்ணெய்க்கு எல்லாத்துக்கும் போயிட்டுருக்கு. தேவைப்படுறவங்க நீங்கள் நேரடியாகவே அவங்க நம்பர் தரோம், தொடர்பு கொள்ளுங்கள். எல்லாமே தரமாக பக்காவாக இருக்குது. எல்லாமே நீங்கள் நேரடி காட்சிகள்லாம் நேராக பார்த்துருப்பீங்க. இதில் ஒன்றும் வேறு நம்ம ஒன்றும் இது பண்ணி சொல்கிறதுக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. இப்போ ஆளுங்க வச்சு நம்ம எவ்வளோ மேனுவலாக நம்ம ஆளை வச்சு நம்ம பொறுக்கி எவ்வளோ சுத்தம் பண்ணாலும் அதில் ஒரு பூச்சிக்கல் அரிசி இருக்கும், ஒரு சுருங்கல் இருக்கும், எல்லாமே இதில் வந்து பக்காவாக எல்லாமே தனித்தனியாக போய்டுது. சுருங்கல் தனியாக போய்டுது, பூச்சிக்கல் அரிசி தனியாக போய்டுது, கப்பிக்கல்ல தனியாக போய்டுது. நம்பர் ஒன்று, அதாவது தரம் நீங்கள் எத்தனை வகையில் எப்படி கேட்கணுமோ அந்த தரத்தில் கொடுத்துட்றாங்க. கடல விளை விளையிற இடம்னு பார்க்க போனோம்னா நம்மளுக்கு வந்து இப்போ தஞ்சாவூர் மாவட்டம், சிவகங்கை, மதுரை, அப்புறம் வடக்க போனோம்னா விழுப்புரம், திருவண்ணாமலை, இந்த மாதிரி நிறையா மா நிறையா இடங்க தமிழ்நாட்டில். அதாவது நம்ம மாநிலத்தில் வந்து அதிகப்படியான விளையிற மாநிலம்னா குஜராத்து, நம்பர் ஒன் குஜராத் தான் இந்தியாவில். அடுத்தது கர்நாடகா, ஆந்திரா, அதுக்கு அடுத்தது நம்ம தமிழ்நாடு தான். இதில் வந்து நீங்கள் எந்த மாவட்டமாக இருந்தாலும் சரி, நீங்கள் இங்கே நேரடியாக இங்கே தொடர்பு கொண்டுட்டு நீங்கள் நேராக வரலாம். எத்தனை மூட்டை, ஒரு நாளைக்கு ஐநூறு மூட்டை வரைக்கும் அடிக்கிறதுனாலும் அடிக்கலாம். மணிக்கு கிட்டத்தட்ட ஐம்பது மூட்டை வரைக்கும் அடிக்கணும்னு சொல்கிறாப்புல. அந்த மாதிரி நவீனமாக போட்டிருக்கு. அதனால் நீங்கள் அரிசி எங்கேருந்து அரிசி உங்களுக்கு பருப்பு என்ன எந்த பர்பஸ்க்காக வேணும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கூட அனுப்பி வச்சிடலாம். கடலை நீங்கள் கொண்டா வாங்கணும்னாலும் கடலை வாங்கிக்கலாம், இல்லை கடலை சேல்ஸ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். எந்த வகையில் வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது நம்ம டெல்டா மாவட்டத்தில் இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய நவீனமான ஒரு கடலை ஆலை இருக்கிறது இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஆரம்பிச்சிருக்காப்புல. அது மாதிரி எல்லாருமே நம்ம ஆதரவு கொடுத்து இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணணும். வீடியோ இப்போ வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோ விவசாயிகளை லா விவசாயத்தை வந்து லாபகரமாக மாற்றணுங்கிறதுக்காக தான் நாங்கள் வீடியோ போட்டுக்கிட்டுருக்கோம். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லோரும் பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலும் நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.